Hi friends, welcome back to Easy PON Samayal. First time பார்க்குறீங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நான் சூப்பராக. டுடே recipe, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe என்னென்னா chicken chops gravy. Two in ஒன்னாக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சாப்ஸாக வேணும் சாப்ஸாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை கிரேவி கன்சிஸ்டன்சிக்கும் செஞ்சுக்கலாம். வெரி சிம்பிளாக வந்து chicken சாப்ஸ் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபைவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி சிம்பிளாக வந்து chicken சாப்ஸ் கிரேவி செய்யலாம் வாங்க. எப்படி செய்யலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி Easy PON Samayal subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகும். லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அப்படின்னா தான் எல்லா இடத்துக்கும் போய் சீக்கிரம் வந்து ரீச் ஆகும்.
chicken சாப்ஸ் கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ chicken, உப்பும் மஞ்சளும் போட்டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு கிராம்.
சின்ன வெங்காயமை வந்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேன் எடுத்து வச்சு நல்லா ட்ரை ஆக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணாமல் வந்து நம்ம வந்து இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். பேனில் வந்து ஃபைவ் டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒன் டீஸ்பூன், அரைத்த வைத்த வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணலாம். ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணியிருக்க வெங்காயம் ஆட் பண்ணிடுவோம். Kashmiri chilli powder one teaspoon, சீரகம் பவுடர் ஒன் டீஸ்பூன், சோம்பு powder one teaspoon, chilli chicken powder one and half teaspoon, ஒரு தக்காளி, ஹாஃப் லெமன் ஜூஸ், ஒரு கை கருவேப்பிலை, ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கொத்தமல்லி இலை ஒரு கை, ஒன் டீஸ்பூன் உப்பு. எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கேஸை ஆன் பண்ணிடுவோம். கேஸ் வந்து ஆன் பண்ணியாச்சு. எல்லா மசால் பவுடர் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரா ஸ்மெல் போகிற வரைக்கும்
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம ஷார்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃபைவ் மினிட்ஸ்க்கு
எந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் வந்து நல்லா வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லா பேருமே வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து அடிப்பிடிக்கும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வறுத்துக்கிட்டே இருக்கணும் ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிப்போம்.
பண்ண போகிறேன்.
One and half glass water add பண்ணியாச்சு. மசாலாலாம் ஆட் பண்ணோம்ல, அது வாட்டர் ஆட் பண்ண வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து கொதிக்க விடுவோம். இன்னும் கொஞ்சம் ஃபார்ட்டி பர்சன்ட் ரா ஸ்மெல் இருக்கும், அதனால நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து நல்லா கொதிச்சா போதும். நம்மளுக்கு வந்து கொதிக்கும் போதே அதோட ஃப்ளேவர் செம்மையாக தெரியும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, சில்லி chicken பவுடர் ஸ்மெல் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ண ஆரம்பிப்போம். எதுக்காண்டி வந்து two into one chicken recipe ன்னு சொல்லியிருக்கேன்னா, இது வந்து நீங்கள் சாப்ஸாகவும் வச்சுக்கலாம், மசாலாவாகவும் வச்சுக்கலாம். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, நான், ரொட்டி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ chicken ஆட் பண்ண ஆரம்பித்தாச்சு. chicken ஆட் பண்ண பிறகு நல்லா வந்து மசாலா வந்து சிக்கனில் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா வேக வைக்கணும். நல்லா லிட்டு போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வைப்போம். சிக்கனில் இருக்க வாட்டர்லேயே வந்து ஸ்ப்ளிட் ஆகி chicken வந்து வேக ஆரம்பிச்சிடும். வேகாட்டி வந்து ஒன் கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா சிக்கனை வேக வைப்போம். அண்ட் ஆல்சோ வந்து பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணி, chicken பிரியாணி எல்லாத்துக்கும், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சிக்கன்ஸ் வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. சிக்கனில் இருக்க வாட்டர் வந்து ஸ்ப்ளிட் ஆகி நல்லா chicken வந்து வேகணும். லோ ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு வேக வைங்க. உங்களுக்கு வாங்கின chicken எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இல்லாட்டி வந்து குக்கரில் ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து வேக வைப்போம். உப்பு, மஞ்சள், சில்லி chicken பவுடர் போட்டு நல்லா வந்து சிக்கனை வேக வச்சு நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க, அல்டிமேட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதிச்சு செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைப்போம். chicken வெந்துருச்சான்னு வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டெஸ்ட் பண்ணியாச்சு, நல்லா வந்து chicken வெந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு. காரம் வந்து கரெக்டாக இருக்கும், உப்பு மட்டும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டு எடுத்தால் அதோடய ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். Two into one chicken chops gravy and chicken chops வந்து ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டில் செம்ம டேஸ்ட்டாக செய்வாங்க. அதை தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகும். கல்யாண வீட்டு ஸ்டைல் chicken chops gravy ready ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe, bell icon press பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye, see you. Next ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு கான்செப்டில் மீட் பண்ணுறேன்.